இப்பதானே இந்த பெண் நகையை திருடிய மாதிரி சிசிடிவில பார்த்தேன். ஆனா அவங்க கிட்ட நகை ஏதும் இல்லையே, எல்லா இடத்துலயும் தேடிட்டோமே, அவங்க கிட்ட நகையை காணோமே, ஒருவேளை அவங்க எடுக்கலையோ, நம்ம தான் தப்பா ஏதும் சிசிடிவில பார்த்துட்டோமோ என குழம்பிய நகைக்கடை உரிமையாளர் சரி அவங்க எடுக்கல போல இருக்கு விட்டுருங்க என திரும்பி செல்லும் நேரத்தில் அந்த பெண்ணை க்ளூ கொடுத்து மாட்டிக்கொண்ட சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. நகை கடைக்கு வந்த 3 பெண்கள் ஊழியர்கள் அசந்த நேரம் பார்த்து கடையில் இருந்த நகையை திருடியுள்ளனர். நகைக்கடை உரிமையாளர் இதை சிசிடிவியில் பார்த்து விடுகின்றார். உடனே அந்த பெண்களை பிடித்து நீ நகையை திருடினதை நான் பார்த்துட்டேன், ஒழுங்கா கொடுத்து என கூறியுள்ளார். ஆனால் அந்த பெண்கள் நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நாங்க நகையை எடுத்தோமா, யாரை பார்த்து என்ன சொல்றீங்க என வீரவசனம் பேசியுள்ளது. நகைக்கடை உரிமையாளர் விசாரிக்கும் போது அந்த பெண்கள் எடுக்கவே இல்லை என சத்தம் போடும் சிசிடிவி காட்சி இது. தாங்கள் எடுக்கவே இல்லை என மறுத்து அந்த பெண்கள் சத்தம் போட்டதும் நகைக்கடை உரிமையாளர் போலீஸ்க்கு கால் பண்ணி வரவேற்கின்றார். போலீசார் வந்து அந்த பெண்களிடம் எல்லா இடத்திலும் தேடியுள்ளனர். அவர்களிடம் எந்த நகையும் இல்லை. சரி விடுங்க என திரும்பி போகும் நேரத்தில் அப்பாடா நம்மளை விட போறாங்க என சந்தோஷத்தில் எவ்வளவு நேரம் தான் அரிக்கிற இடத்தை சொரியாம நிற்கிறது என நகையை எடுத்த பெண் தனது மண்டையில் உள்ள கொண்டையை சொரிந்துள்ளார். உடனே அங்கிருந்த பெண் ஊழியர் ஒருவர், சார் அங்குதான் நகை இருக்கு போலிருக்கு, செக் பண்ணுங்க என்கின்றார்.
ఆవిడ చేతిలో ఏటో పట్టుకుని ఉంది. అగో బుర్రలో ఎట్టేస్తుంది.
తోసింది, వెనక్కి తోసింది, అది తోసింది,
అగో జిత్తులో దోస్తుంది. అగో ఇప్పుడే దోస్తుంది.
తోసింది.
ఎందుకే మగాడి పనులు షాప్కి వచ్చి.
காவல்துறை அந்த பெண்ணின் கொண்டையை பார்த்தபோது எடுத்த நகை அனைத்தும் அங்குதான் இருந்துள்ளது. செயின், தோடு என அனைத்தையும் மண்டையில் உள்ள கொண்டையில் மறைத்து வைத்திருந்துள்ளார். எங்கு தேடியும் கிடைக்காமல் இருந்த நகையை தலையை சொரிந்து போலீசுக்கு க்ளூ கொடுத்து அதுவே மாட்டிக்கொண்டது. எவ்வளவு நேரம்தான் அரிக்கும் இடத்தில் சொரியாமல் நிற்க முடியும், கடைசியில் சொரிந்து மாட்டிக்கொண்டது. நகையை அந்த பெண்ணிடமிருந்து மீட்டு அவரிடம் ஒப்படைத்து திருடிய பெண்களை கைது செய்துள்ளனர் போலீசார். ஆந்திர மாநிலம் திருப்பதியில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. பெண் என்பதால் இந்த இடத்தையெல்லாம் செக் பண்ண மாட்டாங்கன்னு எங்க மறைச்சு வச்சிருக்கு பாத்தீங்களா என இந்த சம்பவம் தற்போது வைரலாகி வருகின்றது.